வரவு செலவு செயற்திட்டத்துக்கு ரூபா 2250 மில்லியன் பிப்ரவரி 25க்கு முன் தீர்மானம் எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு நிதியமைச்சு ஆலோசனை என்பதான தகவல். உற்பத்தி பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு தேசிய அபிவிருத்தி வேலைத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு செயற்திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு இவ்வாறு அறிவித்திருக்கிறது. பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு முன்னர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவை கூட்டி இந்த தேசிய வேலைத்திட்டம் தொடர்பில் அறியப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அறிவித்துள்ள சகல மாவட்ட செயலகங்களுக்கும் அமைச்சின் செயலாளர் KM Mahinda சிறிவர்தனவினால் சுற்றறிக்கை ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த வேலை திட்டத்துக்காக 25 மாவட்டங்களுக்கு மொத்தமாக 2150 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். அரசாங்கத்தின் அடிப்படை அபிவிருத்தியை இலக்காக கொண்டு கிராமிய வறுமையை ஒழித்தல், கிளீன் sri lanka வேலைத்திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் அரசு அபிவிருத்தி வேலைத்திட்டத்துக்கு முதலிடத்தை வழங்கி அரசாங்க கொள்கை பிரணத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி வாய்ப்புகளை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துதல் மற்றும் உற்பத்தி பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு தேசிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக 2025ஆம் ஆண்டுக்கான பரவலாக்கப்பட்ட வரவு செலவு திட்ட வேலை திட்டம் அமுல்படுத்தப்படவிருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான பரவலாக்கப்பட்ட வரவு செலவு திட்ட வேலை திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடுகளை தேசிய திட்டமிடல் திணைக்களத்துக்கான ஒதுக்கீடுகளுக்கு அமைய பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அமைச்சு, மாகாண சபை மற்றும் வேறு நிறுவனங்களில் ஒதுக்கீடு திட்டமிடப்படாத கிராமிய அபிவிருத்தி, வறுமையை குறைத்து மற்றும் மக்களின் வருமான மட்டத்தை அதிகரிக்கும் நோக்காக கொண்ட உற்பத்தி பொருளாதாரத்துக்கு மக்கள் பங்களிக்கும் வகையில் பௌதிக அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்தல் அல்லது மேம்படுத்தல் மற்றும் சுயதொழிலை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் பரந்துபட்ட வரவு செலவு திட்ட வேலை திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்யப்படும் ஒதுக்கீடுகள் முறையாக முதலீடு செய்யும் வகையில் பார்த்துக் கொள்ள வேண்டியது மாவட்ட செயலாளர்களின் பொறுப்பாகும் என்றும் கூறப்படுகிறது. அதற்கமைய பரந்துபட்ட வரவு செலவு திட்டம் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக அபிவிருத்தி தேவையை அறிந்து கொள்ளும் போது உணவு பாதுகாப்பு, வாழ்வாதாரத்தை ஊக்குவித்தல், மதிப்பு சங்கிலியை மேம்படுத்தல், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல், சுயதொழில் முயற்சியாண்மையை ஊக்குவித்தல், புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தல் என்பனவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு முன்னர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவை கூட்டி இந்த தேசிய வேலை திட்டம் தொடர்பில் அறியப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த வேலை திட்டத்தின் குறைந்தபட்ச பெறுமதி 1 மில்லியன் ரூபாவாகும். மாவட்டங்களில் இருக்கும் இயற்கை வளங்கள், மூலப்பொருட்கள் பொருளாதார நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய நிலப்பரப்பின் அளவு, சுற்றுச்சூழல் நிலைமை, மக்களின் பொருளாதார நடவடிக்கைகள், பிரதேசங்களுக்கு பொருத்தமான அபிவிருத்தி தேவைகள் உள்ளிட்ட வறுமையிலிருந்து மக்கள் குழுவினர் தொடர்பில் கவனம் செலுத்தி விரைந்து மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையிலான அபிவிருத்தி தேவையை மாவட்ட அல்லது பிரதேச செயலக மட்டத்தில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் நிதியமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கையினூடாக கூறியிருக்கிறார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் ஆலோசனைக்கமைய பிரதேச செயலக பிரிவுகளின் மட்டத்தில் அபிவிருத்தி வேலை திட்டங்களை தயாரித்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் பரிந்துரையுடன் மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்குமாறும் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருப்பதான தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். பிரதேச செயலக பிரிவு மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி யோசனைகளில் மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் ஒதுக்கீடுகளை பயன்படுத்தி 2025ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தக்கூடிய முதலிடம் கொடுக்க வேண்டிய வேலைத்திட்டம் பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு முன்னர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினால் தீர்மானிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட வேண்டும். மாவட்டத்துக்கு முதலிடம் கொடுக்கப்படும் வேலை திட்டம் அல்லது அபிவிருத்தி யோசனை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியோடு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னர் இறுதி அனுமதி மற்றும் ஒதுக்கீடுகளுக்கான தேசிய திட்டமிடல் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்பதோடு 2025 பரந்துபட்ட வரவு செலவு திட்ட வேலை திட்டத்துக்கு அமைய அனுமதி வழங்கப்பட்ட வேலைத்திட்ட யோசனை எதிர்வரும் நவம்பர் 15ஆம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யப்பட வேண்டும். பரந்துபட்ட வரவு செலவு திட்ட வேலை திட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்ட உத்தேச வேலை திட்டம் ஒன்று தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வந்து எதிர்வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி பின்னர் திருத்தி அமைக்கவும் முடியாது. நிர்மாண வேலை திட்டங்களுக்காக ஒவ்வொரு வேலை திட்டத்துக்குமான பெறுமதி 3% அதிகமாக ஒதுக்கீடும், நிர்மாணமற்ற வேலை திட்டத்துக்காக 1% அதிகமான ஒதுக்கீட்டு நிர்வாக செலவாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதற்கமைய மொத்த ஒதுக்கீட்டில் மாவட்ட செயலகத்தை அண்மித்த வேலை திட்டங்களுக்காக 25%, வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் பிரதேச செயலகம் மற்றும் செயற்படுத்தும் நிறுவனத்தை அண்மித்த நடவடிக்கைகளுக்காக 75% பயன்படுத்த முடியும். இந்த வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக மாகாண சபை, மாவட்ட செயலக அலுவலகம், பிரதேச செயலக அலுவலகம், உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்கள் மற்றும் மாவட்டத்துக்குள் இருக்கும் சகல அரசு மற்றும் அரசியலமைப்பு ரீதியான நிறுவனங்களுடன் தொடர்புடைய தொழில்நுட்ப அதிகாரிகள், தொழில்நுட்ப உதவி அதிகாரிகளின் சேவையை அதிகபட்ச ஒத்துழைப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வேலை திட்டத்திற்காக மொத்தம் 2150 மில்லியன்.